You go, I have called you. நான் உன்னை அழைச்சிருக்கேன், நீ அங்க போன்னு நான் உனக்கு வழியை சொல்றேன். ஆனா நீ ஏன் போகாம தயங்கி தயங்கி நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மோசேக்கு கேட்ட அதே கேள்வியை நம்ம பார்த்து கேட்கிறார் ஆண்டவர். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வனாந்தரத்திலே கடவுள் கற்றுக் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பாடம் என்னன்னா, He does not call the qualified, but he qualifies the called. அழைக்கப்பட்டவர்களை ஆயத்தப்படுத்துகிறார். ஆயத்தமா இருக்கிறவர்களை ஆண்டவர் அழைக்கிறது இல்லை. Whoever he calls, நான் எப்படி ஆண்டவரை இது செய்ய முடியும் நீங்க பயப்படவே வேண்டாம். ஆனா அழைத்தவர் அவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார். மோசே கடவுள் முன்பாக நிற்கின்றார். அவர் சொல்றாரு, கடவுளே இந்த பொறுப்பெல்லாம் எனக்கு கொடுத்திருக்கீங்க, நான் அவங்கள மாதிரி பேச முடியாது என்னால, நான் வாக்கு வல்லன் அல்ல, மந்த நாவும் திக்கு வாயுமா இருக்கிற ஆண்டவரே என்று சொல்லும் பொழுது கடவுளுக்கு கொஞ்சம் கோபம் வருது. உன்னை நான் தானே கூப்பிட்டேன், அந்த வாயை சிருஷ்டித்தது நான் தானே என்று சொல்லி 4வது அதிகாரத்திலே 12வது வசனத்திலே சொல்லுகிறார், ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடே இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார். எத்தனை பெரிய ஒரு வாக்குத்தத்தம் பாருங்க. இன்னைக்கு முதல் காரியம் என்ன சொல்றாருன்னா, நீ போ, you go, I have called you, நான் உன்னை அழைச்சிருக்கேன், நீ அங்க போன்னு நான் உனக்கு வழியை சொல்றேன். ஆனா நீ ஏன் போகாம தயங்கி தயங்கி நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மோசேக்கு கேட்ட அதே கேள்வியை நம்ம பார்த்து கேட்கிறார் ஆண்டவர். நீ ஏம்மா போகாம தயங்கி தயங்கி நிக்கிற? உனக்குள்ள ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்கு. You have a complex, inferiority complex இருக்கு. அவங்க மாதிரி என்னால பேச முடியாது, அவங்கள மாதிரி என்னால இருக்க முடியாது. அவர் அழைத்தவர், நீங்க போக வேண்டும். His presence is with you. இரண்டாவது என்ன சொல்லுகிறாரு? நான் உன் வாயோடே இருந்து சொல்றார். அப்போ அவர் உன் வாயோடே இருக்கும் பொழுது நீ பேச வேண்டிய வார்த்தைகளை அவர் உனக்கு சொல்லிக் கொடுப்பார். தொட்டு, அந்த நாவை தொட்டு நீ பேச வேண்டிய காரியங்களை சரியான நேரத்திலே உனக்கு உச்சரிப்பை கொடுப்பார். பிரியமானவர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்க. நாம பல நேரங்கள்ல கரெக்டான வார்த்தையை எடுத்து சொல்ல கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். எனக்கு தெரிந்த ஒரு நண்பர், அவங்க திக்குவாயா இருந்தவங்க இன்னைக்கு ஒரு பெரிய ப்ரொஃபஸரா இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய ஆண்டவர் நம்மை சொல்லுகிறார், நீ போ, நான் உன் வாயோடே இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன். I will teach you. ஆண்டவர் சொல்றாரு. His presence, His power, His provision. ஆண்டவர் நாம என்ன பேசணும், என்ன செய்யணும்ன்றத நமக்கு கற்றுத் தருவார். அழைக்கப்பட்டவர்களை ஆண்டவர் ஆயத்தப்படுத்துகின்றவராய் இருக்கிறார். இந்த ஒரு சிந்தையோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, பல வேளைகளிலே நாங்கள் தயங்கி தயங்கி நிற்கின்றோம். ஆனா நீங்க எங்களை அழைத்தீங்க, நீங்க எங்களை அனுப்புறீங்க, நாங்க போறோம். எங்க வாயோட இருந்து நீங்க பேசுங்க, நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.